அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த நியூஸ் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போறது Laws of Motion, அதாவது இயக்க விதிகள் அதுல அப்படிங்கிற அந்த பாடத்துல நம்ம ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா இந்த கேள்வியை பார்க்கலாம். MCQ. பின்வரும் படத்தில் காட்டப்பட்டுள்ளவாறு, இல்லையா படம், m என்ற நிறை இல்லையா, m நிறை கொண்ட ஒரு பொருள், நிறை செங்குத்து சுவர் ஒன்றில், இந்த மாதிரி செங்குத்தா இருக்கக்கூடிய ஒரு சுவர்ல நழுவாமல் நிற்பதற்காக F என்ற கிடைத்தள விசை அந்நிறையின் மீது செலுத்தப்படுகிறது. இந்நிலையில் கிடைத்தள விசை F, என்னுடைய F போட்டு F கொடுத்திருக்கு, F இன் சிறும மதிப்பு என்ன? சரியா? MGயை விட குறைவு, MGக்கு சமம், MGயை விட அதிகம். MG என்பது என்ன? எடைன்னு சொல்றோம் இல்லையா, weight, W, W is equal to MG நம்ம படிச்சிருக்கிறோம். MGயை விட அதிகம், இது நம்ம சொல்ல முடியாது சார், கண்டறிய முடியாது அப்படிங்கிற மாதிரி நான்கு தெரிவுகள், நான்கு ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இந்த கேள்வி IIT joint entrance எக்ஸாமினேஷன்ல 1994ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு ஆன்சர் என்ன சார் பார்க்கலாமா? இந்த பாருங்க, இங்கு m என்ற நிறையின் மீது நான்கு விசைகள் செயல்படுகின்றன. ஒண்ணு வலப்புறம் நோக்கிய கிடைமட்ட விசை F, அதான் அந்த படத்துல பார்த்தோம் Fன்னு போட்டிருக்குது. அது அப்படி நேர மேல விழுந்துகிட்டு இருக்கு, அது விழுறத டக்குன்னு தடுத்து நிறுத்துற மாதிரி நம்ம கையெட்டி பிடிக்கிறோம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஒரு ஃபோர்ஸ் கையை வச்சு அப்படி தடுத்துறோம். சோ அந்த கிடைமட்ட விசை F, இது வலப்புறம் நோக்கி. அப்புறம் இடப்புறம் நோக்கிய செங்குத்து விசை, அதாவது நார்மல் ரியாக்ஷன் சொல்லுவோம் இல்லையா, அந்த என். அப்புறம் கீழ் நோக்கி செயல்படக்கூடிய புவியீர்ப்பு விசை. அது ஏன்னா புவியீர்ப்பு விசை அது எப்படின்னாலும் இழுத்துட்டு தான் இருக்கு, அதை இழுக்காம நம்ம தடுத்து வச்சிருக்கிறோம் இல்லையா. அதை தடுத்து வச்சுக்கணும்னு என்ன அர்த்தம், நம்ம கொடுக்கக்கூடிய விசை அதோட கொஞ்சம் அதிகமாக அர்த்தம். எப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த கீழ் நோக்கி செயல்படக்கூடிய புவியீர்ப்பு விசை டபிள்யூன்னு சொல்லுவோம் அல்லது எம்ஜின்னு சொல்லுவோம். இதோட சேர்ந்து அந்த செங்குத்து செவடு என்பது ஒரு பரப்பு தானே, அந்த பரப்புக்கான உராய்வு விசையும் அங்கே செயல்படுகிறது. ஓகேயா சார்? இதுல எது சார் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இல்லையா, எஃப் என்கின்ற விசை இடப்புறம் நோக்கி, சாரி வலப்புறம் நோக்கி, என் என்கின்ற ரியாக்ஷன் எதிர்வினை சொல்றோம் இல்லையா, அது இடப்புறம் நோக்கி. சரி, ஆல்ரெடி அப்புறம் டபிள்யூ என்பது கீழ் நோக்கி. நழுவாமல் இருக்கும்போது இந்த கிடைமட்ட திசையில் அதாவது இந்த டைரக்ஷன்ல, அதாவது மேல இருந்து கீழே விழுந்துகிட்டு இருக்கு, அது ஃபர்தரா கீழே போகாம நிறுத்திருக்கிறோம். பட் எக்ஸ் அச்சுன்னு சொல்றோம் இல்லையா, இந்த டைரக்ஷன்ல கிடைமட்ட திசையில் எந்த விதமான இயக்கமும் இல்லை. இயக்கம் இல்லைன்னா என்ன சார் அர்த்தம்? எஃப் என்னும் சமம், அதாவது வலப்புறம் நோக்கிய எஃப் இடப்புறம் நோக்கிய என்னும் சமம்.
அப்ப பெரும உராய்வு இதுல இருக்கக்கூடிய ஃபிரிக்ஷனல் ஃபோர்ஸ் எப்படி இருக்குன்னு சொன்னா மியூ இன்டு என் நம்ம படிச்சிருக்கிறோம். மியூ இன்டு என் சொல்லும்போது இந்த இடத்துல எஃப் என் சமங்கிறதுனால மியூ இன்டு எஃப்னு சொல்லலாம். மியூ என்ன சார் படிச்சிருக்கிறோம். உராய்வு விசையை பத்தி படிக்கும்போது உராய்வு குணகம், ஓய்வு நிலை உராய்வு குணகம், இயக்க நிலை உராய்வு குணகம் படிச்சிருக்கிறோம். இந்த இடத்துல இயக்க நிலை உராய்வு குணகம்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, சோ அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா m எனும் நிறையை நழுவாமல் நிறுத்த வேண்டும் எனில் உராய்வு விசை மியூ என் ஆனது W mg விட அதிகமாக இருக்க வேண்டும். அதிகமாகவோ குறைந்தபட்சம் சமமாகவாது இருக்க வேண்டும். அப்ப mu n is greater than or equal to mg. வேற மாதிரி எழுதுனா n is equal to F, mu F is greater than or equal to mg. இந்த மியூவை எந்த சைடு கொண்டு வந்தீங்க, F is equal to mg by A. அதாவது F என்பது ஏன் சார் மியூ வந்து எப்படி இருக்கும்? மியூ வந்து நிச்சயமாக ஒன்றை விட குறைவாகத்தான் இருக்கும். உராய்வு குணகத்தினுடைய வேல்யூ வந்து 0 and 1. சரியா? நிச்சயமாக ஒரு பிராக்ஷனாகத்தான் இருக்கும். அதனால F ஆனது mg விட அதிகம் என்கின்ற மூன்றாவது தெரிவு ஆன்சர் சி என்பது சரியான விடை. நாம அந்த இயக்க விதிகள், அதாவது Laws of Motion அப்படிங்கிற இந்த பாடத்துல இன்னொரு கேள்வி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.